வணக்கம். உங்களை இந்த கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம கதை கணவன் வெளியூர் சென்றதும் இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ஒரு உணர்ச்சிகரமான கதைன்னு சொல்லலாம்.
ஆமா, வெறும் கதை மட்டும் இல்ல, இதுக்குள்ள மனித உறவுகளோட சிக்கல்கள், சமூக கட்டுப்பாடுகள், அப்புறம் தனிப்பட்ட ஆசைகள்னு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா?
உண்மைதான், பல லேயர்ஸ் இருக்கு இதுல.
கதையோட சுருக்கம்னு பாத்தீங்கன்னா, ஒரு இளம் பெண் சாந்தினி, அவங்களோட திருமண வாழ்க்கை அவ்வளோ மகிழ்ச்சியா இல்ல.
சரி.
அந்த நேரத்துல வீட்டு வேலைக்கு ஒரு இளைஞன் வர்றான். அவ மேல அவங்களுக்கு ஒரு விதமான ஈர்ப்பு ஏற்படுது.
ஓஹோ.
அதுக்கப்புறம் என்ன நடக்குது? அவங்க உணர்வுகள் அவங்கள எங்க கொண்டு போகுது? இல்ல சிக்கல்ல மாட்டி விடுதா? இதுதான் கதை. எல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பா, இதுல பேசுறதுக்கு நிறைய இருக்கு.
உங்களுக்கும் இதுல யோசிக்கிறதுக்கு விஷயங்கள் இருக்கும்னு நம்புறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல சாந்தினியோட சூழ்நிலை, அத கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சிப்போம்.
சரி.
அவங்களுக்கு வயசு 22, ரொம்ப இளம் வயசு. ஆனா இது அவங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம்.
ஆமா, இதுவே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. முத கல்யாணம் ஏன் நிலைக்கல?
அது முதல் கணவர் கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்ல இறந்துட்டார்னு கதை சொல்லுது.
அடப்பாவமே, இளம் வயசுலே விதவை. அந்த காலத்து சமூக சூழல்ல இது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு யோசிக்கவே முடியுது.
கரெக்ட். அதனாலேயே அந்த விதவைங்கிற ஒரு முத்திரை விழுந்துருச்சு. வேற யாரும் கல்யாணம் பண்ணிக்க முன் வரல.
சமூக அழுத்தம்
ரொம்ப பெரிய அழுத்தம். இந்த நிலைமையில தான் அவங்க அப்பா வேற வழியே இல்லாம ஒரு 55 வயசுக்காரருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு.
55 வயசா?
ஆமா. இங்க அவங்களோட விருப்பம், பொருத்தம் அதெல்லாம் யாருமே யோசிக்கல.
சொல்லப்போனா இது ஒரு கட்டாய திருமணம் மாதிரி தான். இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது இல்லையா?
நிச்சயமா. அந்த வயசு வித்தியாசம் பாருங்க, கிட்டத்தட்ட 23 வருஷம். அது சாதாரண விஷயம் இல்ல. சாந்தினியோட உணர்வுகள், அவங்களோட தேவைகள் எதுவுமே பூர்த்தியாகல. அவங்க மனசுல நினைக்கிற ஒரு விஷயம் கதையில வர்றது. அது அவங்க நிலைய ரொம்ப அப்பட்டமா காட்டுது.
என்னது அது?
அவங்க யோசிக்கிறாங்க, 55 வயசுடைய ஒரு ஆண் என் குகையில் எப்படி நன்றாக சுண்ணாம்பு அடிக்க முடியும் அப்படின்னு.
ஓ, இது ரொம்ப நேரடியான விரக்தியான வெளிப்பாடு.
ஆமா, அந்த குகையில் சுண்ணாம்பு அடித்தல்ங்கிற சொற்றொடர் அவங்களோட ஏக்கத்தையும் அந்த நிறைவேறாத ஆசையும் ஒரு கோபம் கலந்த ஏமாற்றத்தையும் காட்டுது.
உண்மைதான். உடல் ரீதியாவும் உணர்வு ரீதியாவும் ஒரு துணைக்கான ஏக்கம் அங்க தெரியுது.
கணவரும் தான் வேலையில ரொம்ப பிஸி, வீட்டுக்கு வந்த களைப்புல தூங்கிடுறாரு.
சரி.
இவங்க தனிமையில வாடுறாங்க. கணவரின் அன்பை நான் ஒருபோதும் அனுபவிக்கவில்லைன்னு சொல்றாங்க. இது வெறும் உடல் தேவை மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல, அது ஒரு ஆழமான உணர்வு ரீதியான வெற்றிடம். பாருங்க, இங்க சமூக கட்டுப்பாடுகள் ஒரு தனி மனுஷியை எப்படி பாதிக்குதுன்னு.
ஆமா.
அவங்க முதல் கணவரை இழந்தது அவங்க தப்பு இல்லையே. ஆனா சமூகம் அவங்கள வேற மாதிரி பாக்குது. அதனால அவங்களுக்கு பொருந்தாத ஒரு வாழ்க்கைக்குள்ள தள்ளப்படுறாங்க. இந்த விரக்தியும் தனிமையும் தான் அப்புறம் அவங்க எடுக்கிற சில முடிவுகளுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்குது. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி.
நீங்க சொல்றது சரிதான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் ராஜேஷ்ங்கிற இளைஞன் அவங்க வீட்டுக்கு வர்றான்.
ஆ, கதை இப்போ அடுத்த கட்டத்துக்கு போகுது.
இதுவும் ஒரு எதேச்சையான விஷயம்தான். வழக்கமா வேலை செய்யற அவனோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அதனால சில நாளைக்கு மட்டும் அவன் வரான்.
ஓகே.
ராஜேஷ பார்த்த உடனேயே சாந்தினிக்குள்ள ஏதோ ஒண்ணு, ஒரு தாக்கம்.
என்ன மாதிரி?
அவனோட தோற்றம் அவங்கள ரொம்ப கவருது. அவங்க நினைக்கிறாங்க, அவன் வேலையாளாக தோன்றவில்லை, ஒரு திரைப்பட நாயகனை போல் இருந்தான் அப்படின்னு.
ஒரு ஈர்ப்பு. இது வெறும் உடல் ஈர்ப்பா இல்ல வேற ஏதாவது இருக்கா?
அது நல்ல கேள்வி. ஒருவேளை அவங்களுக்கு கிடைக்காத அந்த இளமை, அந்த துடிப்பு, இதையெல்லாம் அவங்கள்ட்ட பார்த்திருக்கலாம்.
இருக்கலாம். அவங்களோட அடக்கி வைக்கப்பட்ட உணர்வுகளை அவனோட இளமையும் தோற்றமும் தூண்டி இருக்கலாம்.
அவங்க சொல்றத பாருங்க, என் உணர்வுகள் கலங்கினனோ, அவனுடன் சேர்ந்து என் அடுப்படியில் வேலை செய்ய வேண்டும்னு நினைத்தேனோ சொல்றாங்க. மனசுக்குள்ள ஒரு மாற்றம் ஆரம்பிச்சிருச்சு.
இங்க ஒரு முரண்பாடு இருக்கு பாருங்க. அவன் வேலைக்காரன், ஆனா தோற்றம் ஹீரோ மாதிரி. இதுவே ஒருவித கிளர்ச்சியை தந்திருக்கலாம்.
ராஜேஷ் வர்றான், தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான். சாந்தினி சும்மா இல்லாம வீட்டு வேலை தவிர வேற என்ன தெரியும்னு கேக்குறாங்க.
ஆஹா, கேள்வி சாதாரணமா இருந்தாலும் துணி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, அதுக்கடுத்து அவங்க பேசுறதுல தான் உள்நோக்கம் தெரியுது.
என்ன சொல்றாங்க?
வீட்டு வேலைகளை விட முக்கியமானது எஜமானர் மற்றும் எஜமானியை மகிழ்விப்பது. நீ உன் எஜமானிய மகிழ்விக்க முடியுமான்னு கேக்குறாங்க.
ஓ my God, இது ரொம்ப ரொம்ப நேரடியா இருக்கு. தூண்டில் போடுற மாதிரி இருக்கு.
ஆமா, இங்க அந்த அதிகார சமநிலை வெளிப்படையா தெரியுது. அவன் எஜமானி, அவன் வேலையாள்.
கரெக்ட். அந்த அதிகாரத்தை வச்சு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா எல்லைகளை தாண்டி பார்க்க முயற்சி பண்றாங்க. மெதுவா ஆரம்பிச்சு இப்ப கொஞ்சம் வெளிப்படையா.
ஆனா ராஜேஷோட பதில் எப்படி இருக்கு பாருங்க. அவர் ரொம்ப ப்ரொஃபஷனலா இல்ல ரொம்ப அப்பாவியாவோ பதில் சொல்றான்.
என்ன சொல்றான்?
நான் எந்த வேலையா இருந்தாலும் சந்தோஷமா செய்வேன் அம்மா. நீங்க என் வேலையில திருப்தியா இருப்பீங்கன்னு நம்புறேன், அதுக்கு முயற்சி செய்வேன் அப்படின்னு சொல்றான்.
அவன் அந்த உள்நோக்கத்தை புரிஞ்சுக்கலையா, இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரி நழுவுறானா?
அதுதான் தெரியல. இப்போதைக்கே அவன் அதை வேலையா மட்டும் பாக்குறான், அல்லது அப்படிதான் காட்டிக்கிறான்.
இது சாந்தினி எதிர்பார்த்த பதில் இல்ல. அவங்க போட்ட தூண்டில் அவன் சிக்கல. இது அவங்கள அடுத்த என்ன செய்ய தோண்டும்?
இதுக்கு நடுவுல சாந்தினிக்கே அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
அப்படியா? என்னது?
அவங்க கணவர் வேலை விஷயமா கொஞ்ச நாள் வெளியூர் போக வேண்டிய சூழல் வருது.
ஆஹா, இதுதான் திருப்புமுனை.
ஆமா, கணவருக்கு வழக்கம் போல ஒரு சின்ன தயக்கம். அவர் வெளியூர் போனா ராஜேஷோட அம்மாவை துணைக்கு விட்டுட்டு போவார். இப்போ அவங்க இல்லையே.
சரி.
ஆனா சாந்தினி அவரை சமாதானப்படுத்துறாங்க. ராஜேஷ், அம்மா இல்லைன்னா என்ன, ராஜேஷ் இருக்கானே, ராத்திரி கூட அவன் பாத்துப்பான், நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க.
இதுல அவங்க நோக்கம் தெளிவா தெரியுது. அந்த தனிமைய ஒரு வாய்ப்பா பாக்குறாங்க.
கணவரும் அதை நம்பிடுறாரு. ராஜேஷ் கிட்ட சாந்தினி அம்மா சொல்றத கேளு, அவங்கள தனியா எங்கேயும் விடாதன்னு கண்டிப்பா சொல்லிட்டு கிளம்பிடுறார்.
சரி, இப்போ வீடு முழுக்க அவங்க ரெண்டு பேர் தான்.
ஆமா, இப்போதான் விஷயம் இன்னும் சீரியஸ் ஆகுது. கணவர் போனதுக்கு அப்புறம் சாந்தினியால தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவே முடியல. மனசு முழுக்க ராஜேஷோட நினைப்பு தான். அவனை பற்றிய எண்ணங்களால் நிரம்பி இருந்தனன்னு அவங்க மனநிலை விவரிக்கப்படுது.
அந்த நிறைவேறாத ஆசை.
ஆமா, ராஜேஷுடன் என் குகையில் சுண்ணாம்பு அடிக்க விரும்பினேங்கிற எண்ணம் அவங்கள ரொம்ப வாட்டுது. பல தடவை ராஜேஷ் கிட்ட நெருங்கி பழக முயற்சி பண்றாங்க.
ஆனா ராஜேஷ்
அவன் ஏதோ ஒரு காரணத்தால அதை தவிர்த்துக்கிட்டே இருக்கான்.
ஓ, இந்த தவிர்ப்பு சாந்தினியோட ஆசையை இன்னும் அதிகமாக்கி இருக்குமே. ஒரு நிராகரிப்பு மாதிரி உணர்ந்திருப்பாங்க.
இருக்கலாம். ஒருவேளை அவன் தானா வரமாட்டான்னு புரிஞ்சுக்கிட்டு வேற வழியில முயற்சி பண்ணலான்னு நினைக்கிறாங்க போல.
என்ன பண்றாங்க?
அதான் ஒரு நாடகத்தை அரங்கேற்ற முடிவு பண்றாங்க.
நாடகமா?
ஆமா, மாடிப்படியிலிருந்து தவறி விழுந்த மாதிரி நடிக்கிறாங்க.
ஐயையோ, வேணும்னே கீழே விழுந்து ஐயோ அம்மா இன்னும் பயங்கரமா கத்துறாங்க.
அட கடவுளே, நிலைமை கைமீறி போகுதே.
சத்தம் கேட்டு ராஜேஷ் பதறி அடிச்சு ஓடி வர்றான்.
இப்ப பாருங்க, தன்னோட ஆசைய நிறைவேத்திக்கிறதுக்காக பொய் சொல்றது, நாடகம் ஆடுறதுன்னு அவங்களோட அந்த தார்மீக எல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமா கரையுது.
ராஜேஷ் கிட்ட தண்ணி குடிக்க வந்தப்பா, கால் வழுக்கி அடிச்சு எந்திரிக்கவே முடியல, பயங்கரமா வலிக்குதுன்னு சொல்றாங்க.
ராஜேஷ் என்ன பண்றான்?
அவன் பதட்டத்துல இருங்கம்மா, மெதுவா எந்திரிங்க, ரூமுக்கு போங்க, நான் டாக்டர் கூட்டிட்டு வர்றேன்னு சொல்றான்.
சரி, ஆனா சாந்தினி விடல. முடியல ராஜேஷ், வலி தாங்கல, நீயே என்ன தூக்கிட்டு போய் ரூம்ல விடு, இல்லனா நான் இங்கேயே செத்துடுவேன்னு சொல்லி ஒரு மாதிரி அவனை நிர்பந்திக்கிறாங்க.
ஓ, இப்போ ராஜேஷுக்கு வேற வழி இல்ல. எஜமானி அதுவும் அடிபட்டு கிடக்கிறதா சொல்றாங்க. மறுக்க முடியாத நிலைமை.
ஆமா, ராஜேஷ் அவங்கள தூக்கிக்கிட்டு மாடிப்படி ஏறுறான். அப்போ சாந்தினிக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்.
என்ன ஃபீலிங்?
அவன் கைகளில் நான் அமைதியை கண்டேன்னு நினைக்கிறாங்க. அந்த பல நாள் ஏக்கம் அந்த ஒரு ஸ்பரிசத்துல தீர்ந்த மாதிரி ஒரு பிரம்மை அவங்களுக்கு. அவ முகத்தையே பாத்துக்கிட்டு வர்றாங்க.
இது ரொம்ப சிக்கலான மனநிலை.
ராஜேஷ் அவங்கள கட்டில்ல படுக்க வச்சுட்டு உடனே நீங்க ரெஸ்ட் எடுங்கம்மா, நான் போய் டாக்டரை கூட்டு வர்றேன்னு சொல்லிட்டு கிளம்ப பாக்குறான்.
இப்போ அவன் தப்பிக்க பாக்குறான். நிலைமை சரியில்லைன்னு அவனுக்கு புரிஞ்சிருச்சு.
ஆனா சாந்தினி விடல. இதுதான் உச்சகட்டம்.
என்ன செய்யறாங்க?
அவனை தடுத்து நிறுத்தி தன்னோட ஆசைய ரொம்ப வெளிப்படையா கிட்டத்தட்ட கெஞ்சுற மாதிரி சொல்றாங்க.
ஓ,
ராஜேஷ், நீ என் குகையில் சுண்ணாம்படிக்க வேண்டுமென்ற வழியில் நான் துடிக்கிறேன், உனக்கு என் வேதனை தெரியவில்லையா அப்படின்னு கேக்குறாங்க.
அட கடவுளே, இவ்வளவு நேரடியா?
ஆமா, எல்லா கட்டுப்பாடும் உடைஞ்சு அத்தனை நாள் அடக்கி வச்சிருந்த ஏக்கமோ ஆசையும் அப்படியே வெளிப்படுது.
இது ரொம்ப பதட்டமான தருணம். ஒரு பக்கம் சாந்தினியோட கட்டுக்கடங்காத ஆசை, விரக்தி, மறுபக்கம் ராஜேஷ். அவன் மனசுல என்ன ஓடுது, அவன் என்ன செய்ய போறான்?
ராஜேஷ் என்ன செய்யறான் தெரியுமா?
உடனே எந்த பதிலும் சொல்லல. ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியா இருக்கான்.
அந்த அமைதிக்கு பின்னாடி?
தெரியல. ஆனா அடுத்ததா அவன் சொல்றது, நான் சீக்கிரம் டாக்டரை கூட்டிட்டு வர்றேம்மான்னு மட்டும்தான். சொல்லிட்டு வேகமா அந்த ரூமை விட்டு வெளியே போயிடுறான்.
அப்போ நிராகரிச்சிட்டான்.
ஆமா, நேரடியா இல்லனாலும் அவங்களோட கோரிக்கைய அவன் நிராகரிச்சிட்டாங்கிறது தெளிவா தெரியுது.
இந்த நிராகரிப்பு சாந்தினிக்கு எப்படி இருந்திருக்கும்? அவமானம், கோபம், ஏமாற்றம் எல்லாம் கலந்திருக்கும். ஆனா ராஜேஷ் வெறும் நிராகரிப்போட நிறுத்தலையே.
இல்ல, அவன் எடுத்த அடுத்த ஸ்டெப் தான் இந்த கதையோட மையப்புள்ளினே சொல்லலாம்.
என்ன பண்ணா?
சுமார் 1.5 மணி நேரம் கழிச்சு ராஜேஷ் திரும்பி வரான்.
சரி.
ஆனா தனியா வரல. அவன் கூட ஒரு டாக்டரும் இன்னொரு பெண்ணும் வர்றாங்க.
இன்னொரு பெண்ணா? யார் அது?
டாக்டர் வந்து சாந்தினியோட காலை பாக்குறாரு. சின்ன காயந்தாமா, ஒன்னும் பயப்பட வேண்டாம், 2 நாள் ஓய்வெடுத்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி மருந்து கொடுத்துட்டு போறாரு.
ஓகே. டாக்டர் போனதுக்கு அப்புறம்?
அப்பதான் ராஜேஷ் அந்த இன்னொரு பெண்ணை அறிமுகப்படுத்துறான். இவங்க என் மனைவி அப்படின்னு.
என்னது, மனைவியா? சாந்தினிக்கு இது எவ்வளோ பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும்.
நினைச்சு பாருங்க, அவங்க ராஜேஷ தனியா இருக்கான்னு தனக்கு கிடைப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவன் கல்யாணம் ஆனவங்கிற உண்மை அது முகத்துல அரைஞ்ச மாதிரி இருந்திருக்கும்.
நிச்சயமா.
அது மட்டும் இல்ல, ராஜேஷ் அடுத்து பேசுறது தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப உறுதியான குரல்ல, ஆனா அதே சமயம் நிதானமா சொல்றான், அம்மா, நாங்க ஏழைங்களா இருக்கலாம், ஆனா நாணயமா வாழறோம்.
ஆஹா.
நான் கல்யாணம் ஆனவன். என் மனைவிக்கு நான் என்னைக்கும் துரோகம் பண்ண மாட்டேன். உங்க பணக்காரங்களுக்கு ஏமாத்துறது பழக்கமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு அது கிடையாது.
வாவ், இது எவ்வளோ பெரிய தார்மீக அடி. இதுவரைக்கும் அதிகாரத்தில் இருந்த சாந்தினி இப்போ ராஜேஷ் தன்னோட நேர்மையாலையும் வார்த்தைகளாலையும் அப்படியே நிலைகுலைய வச்சுட்டான்.
ஆமா, இங்க அந்த அதிகார சமநிலை அப்படியே தலைகீழா மாறுது.
அவனோட ஏழ்மையையும் நேர்மையையும் ஒப்பிட்டு பேசுறது, அது சாந்தினியோட செயலை ரொம்ப அழுத்தமா ஆனா அமைதியா கண்டிக்குது.
அந்த நேரத்துல சாந்தினிக்கு எப்படி இருந்திருக்கும்? அவமானத்துல கூனி குறுகி போயிருப்பாங்க. ராஜேஷ் வேணும்னே அவமானப்படுத்தலனாலும் அவனோட நேர்மையே அவங்கள குற்ற உணர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கும்.
கண்டிப்பா. இதுக்கப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் ராஜேஷ் ரொம்ப யதார்த்தமா நடந்துக்கிறான். அவனோட மனைவிய சாந்தினிய கவனிச்சுக்க அங்கேயே இருக்க சொல்றான்.
ஓ.
ராஜேஷ் வழக்கம் போல அவனோட வீட்டு வேலைகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறான்.
இது அதை விட பெரிய தண்டனை மாதிரி இருக்குமே. யார் அடைய நினைச்சாங்களோ அவங்களோட மனைவியே அவங்களுக்கு பணிவிடை செய்யற நிலைமை.
ஆமா, சாந்தினியோட எல்லா கனவுகளும் ஆசைகளும் அந்த இடத்துல முடிஞ்சு போச்சு. அவங்களே சொல்ற மாதிரி, என் கனவு முடிந்தது.
இது வெறும் ஒரு ஆசை நிறைவேறாத கதை மட்டும் இல்ல, இது ரொம்ப சிக்கலான ஒரு வலைப்பின்னல்.
அப்போ இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருது? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பாருங்க.
ஒரு பக்கம் பார்த்தா சாந்தினியோட சூழ்நிலை அது நமக்கு அனுதாபத்தை தருது. அவங்க பட்ட கஷ்டங்கள், தனிமை, புறக்கணிப்பு இதெல்லாம் ஒரு காரணமா இருக்கலாம்.
அவங்க செஞ்சதை நியாயப்படுத்த முடியலைனாலும் அவங்க மனநிலைய ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா. இன்னொரு பக்கம் ராஜேஷோட நிலைப்பாடு. அவன் ஏழையா இருக்கலாம், ஆனா அவன்கிட்ட ஒரு தார்மீக பலம் இருக்கு.
ஆமா, மனைவிய கூட்டிட்டு வந்து தன் நிலைய தெளிவுபடுத்தின விதம் அது உன்னோட நேர்மையையும் ஒரு விதமான துணிச்சலையும் காட்டுது.
அவன் சாந்தினியை பழிவாங்க நினைக்கல, ஆனா தன்னோட எல்லைகள் என்ன, தன்னோட விழுமியங்கள் என்னன்னு ரொம்ப தெளிவா காட்டிட்டான்.
சரிதான்.
இந்த கதை ஒரு பக்கம் சமூக அழுத்தம் தனி மனுஷங்களை எப்படி உடைக்குதுன்னு காட்டுது. அதே நேரத்துல எந்த சூழ்நிலையிலையும் தனிப்பட்ட நேர்மையும் ஒழுக்கமும் எவ்ளோ முக்கியங்கிறதையும் உணர்த்துது.
ஆமா, ராஜேஷோட செயல் பணம், அதிகாரம் இதையெல்லாம் தாண்டி ஒரு மனுஷனோட குணம்தான் முக்கியங்கிறத சொல்ற மாதிரி இருக்கு.
இதுல யார் சரி யார் தப்புன்னு ஒரு தீர்ப்பு சொல்றதை விட ஒவ்வொருத்தரோட பார்வையிலிருந்தும் அவங்கவுங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம்னு எனக்கு தோணுது.
ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு அலசல் இது. இந்த கதையோட உணர்ச்சிகரமான பக்கங்களையும் அதுக்குள்ள இருக்கிற சமூக பார்வைகளையும் நல்லா விரிவா பார்த்தோம்.
ஆமா.
இந்த கலந்துரையாடல்ல எங்க கூட இணைஞ்சிருந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி விட்டுட்டு போலான்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த கதையை கேட்டப்போ சாந்தினியோட சூழ்நிலையும் அவங்க செஞ்சதும் உங்களை அதிகமா யோசிக்க வச்சுதா, இல்ல ராஜேஷோட நேர்மையும் அவன் கடைசியில எடுத்த அந்த நிலைப்பாடும் உங்களை அதிகமா பாதிச்சுதா?
நல்ல கேள்வி.
தனிப்பட்ட விருப்பங்களும் சமூக நிர்பந்தங்களும் மோதும்போது சரியான பாதை எதுன்னு தீர்மானிக்கிறது எவ்வளோ சிக்கலானதுன்னு இந்த கதை காட்டுது இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். யோசிச்சு பாருங்க. மீண்டும் இது போல ஒரு ஆழமான அலசலில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.